வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் தாலுகா உடன்குடி பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய பிள்ளைகளை ஸ்கூலுக்கு கூட்டு ஸ்போர்ட்ஸுக்கு கூட்டு போயிருக்காங்க. போன இடத்துல ஒரு குறிப்பிட்ட குழந்தைகள் வந்து தோல்வி அடைஞ்சிட்டு அந்த குழந்தைகளை வீடுகளுக்கு போக சொல்லிட்டாங்க. வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கெல்லாம் அடுத்த நாள் உங்களுக்கு வெளி ஏரியாவிலேருந்து வரக்கூடிய ஸ்போர்ட்ஸ் வீரர்களோடு உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் இருக்குது, அதை நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு அந்த உடைய விளையாட்டு ஆசிரியர்கள் சொல்லி, அப்போ நீங்கள் ஜெயிக்கணும்னா போதை இப்போ நீங்கள் பீர் குடிக்கணும், பீரை குடிக்க வச்சு அந்த பெண் குழந்தைகளை பாலியல் வன்முறை பண்ணியிருக்கிறாங்க. அந்த குடும்பங்கள்லாம் இன்றைக்கி எப்படி ஒரு, அதாவது சொல்கிறாங்கல்ல, நெருப்பு பூத்த அப்படி கனல் கங்கா நிற்கிறாங்க. எவ்வளோ பெரிய கொடுமை ஒரு இந்தியாவில், ஒரு தமிழ்நாட்டில், ஒரு தூத்துக்குடி மாவட்டத்தில் நடந்திருக்கு. இது உலகம் முழுவதும் பேசப்படணும். இது ஒரு கொடுமை சம்பவம். இங்கே இது போன்ற நடந்திருக்கக்கூடாது. அந்த நடந்த சம்பவத்தினுடைய அது வெளியே தெரிஞ்சிருக்கு. அந்த பள்ளிக்கூடத்தோட நிர்வாகம் மூடி மறைச்சிருக்கிறாங்க. வெளியே சொன்னால் பெரிய பிரச்சனைகள்னு சொல்லிட்டு மூடி மறைச்சிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு அந்த மனச்சாட்சி உள்ள மேலே வெளியே கொப்பளிச்சிட்டாங்க. எல்லாருமேலையும் அந்த துன்பத்தை அடக்கி வைக்க முடியாது அந்த குழந்தைகளுக்கு நடந்த சம்பவத்தை. அதன் பின்பு வெளியே தெரியும் இங்கே வந்திருக்கு. அரெஸ்ட் பண்ணுறாங்க. காவல்துறை அவங்கள அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு ரெண்டே நாள் போக்சோ சட்டில் அரெஸ்ட் பண்ணிட்டு ரெண்டே நாளில் ரிலீஸ் பண்ணுறாங்க. வெளியேறிட்டாங்க. காரணம் அவங்க கிறிஸ்தவருங்கிறதுனாலயா, அல்லது ஒரு ஓட்டுக்காக ஒரு அரசியல் பண்ணுறீங்களா? வெட்கக்கேடான திராவிட முன்னேற்ற கழகம், திமுக ஆட்சி, ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாவுடைய ஆட்சி நடக்கு. நீங்கள் தான் சொல்லியிருக்கிறீங்க இது திராவிட மாடல் ஆட்சின்னு. யார் அதாவது என்னுடைய பாருங்க, என்னுடைய ரத்தம் எனக்கு கிழிச்சாலும் சிவப்பு ரத்தம் தாங்க வருது. ஒரு கிறிஸ்தவனுக்கு கிழிச்சாலும் சிவப்பு ரத்தம் தான் வரும். முஸ்லீமுக்கு கிழிச்சாலும் சிவப்பு ரத்தம் தாங்க வரும். ஆனால் அந்த குழந்தைகள் படுற பாடு என்ன துன்பம்னு உங்களுக்கு தெரியுமாங்க? ஒரு உணர்வு இல்லையாங்க காவல்துறைக்கெல்லாம்? எந்த அரசியல்வாதி சொல்லட்டுங்க, காவல்துறை காக்கி சட்டை போட்ட எல்ல சாமி மாதிரி நீங்கள் விடாதீங்க. வெளியே வந்தவன் எவனையும் விடாதீங்க. என்ன ஆந்திராவில் சுட்டு கொல்லலையா? என்கவுண்டரில் போடுங்க அவனெல்லாம். எப்படிங்க பெண் குழந்தைகளை நம்ம பள்ளிக்கூடம் அனுப்ப முடியும்? ஏங்க நம்ம 75 சுதந்திர தினத்தை கொண்டாடியாச்சுங்க. இன்னும் ஏங்க அரசியல்வாதி, திருட்டு அரசியல்வாதிக்கு அடிமையாக இருக்கீங்க காவல்துறை? ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் இருக்கிறாரு. இதுக்கு உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் தலையிடணும். இல்லைன்னா பாரத பிரதமர் தலையிட வேண்டிய நிலைமையை நாங்கள் உருவாக்குவோம். நாங்கள் சாதாரண விஷயம் இன்றைக்கி உடன்குடியில் பேசப்பட்டது. பாரதிய ஜனதா கட்சி கூட்டத்தில் இன்றைக்கி பொதுக்கூட்டத்தில் பேசினாங்க. இன்றைக்கி கண்டனம் தெரிவிக்கிற கூட்டத்தில் அந்த சூழ்நிலையில் சில கதைகளை சொன்னாங்க. கண்ணீர் விடுற நிலைமையில் அந்த சூழ்நிலை இருக்குங்க. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அந்த குடும்பம் எப்படி தவிக்க, அவங்களுக்கு யாருக்கு யாருங்க நீங்கள் உங்களெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு குழந்தைகளை அனுப்ப முடியும்? என்னங்க மதம் ஜாதி? கிறிஸ்தவன் முஸ்லீம் ஓட்டு போட்டுருவானா? நம்ம இந்துக்கள் ஓட்டு போட மாட்டானா? எத்தனை இஸ்லாமிய பெண்கள் பேட்டி கொடுத்துருக்காங்க இந்த கண்டனம் தெரிவித்து, கிறிஸ்தவ பெண்கள் பேட்டி கொடுக்காங்க, இந்துக்களுக்கெல்லாம் ரத்தம் செத்து போயிட்டான். அப்படியா உங்களுக்கு திமுக மேலே வெறி? இவ்வளோ கொடுமையா இருக்கியா? ஓன் பிள்ளைக்கு வந்த நாளைக்கு நீ தாங்குவியா? மற்றவன் பிள்ளைங்க ஓன் பிள்ளையா நினையா? நம்ம குழந்தைகள் அது அது எவ்வளோ கனவு கண்டிருக்கும், எவ்வளோ ஒரு மது போதையை கொடுத்து வச்சு. இதுக்கு மேலே மதுவை தமிழ்நாட்டில் நீ ஒழிக்கலைன்னா அந்த மதுவை கொண்டு வந்து ஒழிக்கப்படுவான். இது ஆதங்கம் இல்லைங்க, வேதனைங்க. ஒவ்வொரு பெண் பிள்ளையை பெற்றவனுக்கு தாங்க அந்த வழி தெரியும்.